ஐப்பசி பூரம் பங்காரு காமாட்சி வரலாறு பகுதி 2. தன் எதிரே காட்சியளித்த கௌரி தேவியை போன்ற பிம்பத்தை பொன்னினால் செய்து முடித்த நான்முகன் அந்த ஸ்வர்ண காமாட்சி விக்கிரகத்தை பிலத்துக்கு தெற்கு பக்கத்திலே நிலையான ஓரிடத்திலே துருவஸ்தானம் என்று பெயரிட்டு அந்த இடத்தில் பிரதிஷ்டை செய்தார். பிரதிஷ்டை செய்த மாதமாகிய ஐப்பசி மாதம் முதலாக அதற்கு 6வது மாதமாகிய பங்குனி உத்திரம் வரையிலும் விசேஷமான பூஜைகளும் மகா அபிஷேக நைவேத்தியங்களும் சிறப்பாக நடத்தி வந்து ஏகாம்பரேஸ்வரருடைய திருமண நாளிலே ஏகாம்பரேஸ்வரருடைய திருக்கோவிலுக்கு எழுந்தருளச் செய்தார். பிறகு ஸ்வர்ணாம்பிகைக்கும் ஏகாம்பரேஸ்வரருக்கும் வேத ஆகம விதிப்படி திருக்கல்யாணம் நடத்தி வைத்து மறுநாள் திருமண கோலத்துடன் உற்சவம் நடத்தி புது மாப்பிள்ளையை அவருடைய கோவிலில் தங்கி இருக்கும்படியாக அவருடைய பரிவாரங்களுடன் அனுப்பி வைத்தார். பிறகு ஸ்வர்ண காமாட்சியை அவளுடைய ஆலயமாகிய திரு ஆலயத்தில் எழுந்தருளச் செய்து முன்பு தேவி கூறியபடியே சஹஸ்ர கலசாபிஷேகம் அர்ச்சனைகளையும் குறைவரச் செய்து முடித்தார். அதன் பின்னர் ஒரு தாமரை புஷ்பத்தை எடுத்து தேவியை வணங்கியபடியே வானவெளியில் அதை வீசி எறிய அந்த தாமரை மலர் வானத்தில் பட்டவுடன் சந்திரனுடைய அம்சமாக ஒரு மகாராஜன் தோன்றினான். நான்முகன் அவனை நோக்கி, இப்போது நான் செய்து முடித்த இந்த விவாக மகோத்சவத்தை போலவே ஒவ்வொரு வருடமும் நடத்தி வரும் பொறுப்பை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீ ஆகாச பூபதி எனும் பெயரோடு இந்த தலத்திலே வாழ்ந்து வருவாயாக என்று கட்டளையிட்டு ஆசி கூறி அள்ள அள்ள குறையாத தனபாத்திரம் ஒன்றையும் அவனிடம் கொடுத்தார். பிறகு அவர் காஞ்சி தலத்திலும் பூலோகத்திலும் உள்ள சிவன் கோவில்கள் அனைத்திற்கும் சென்று அந்த கோவில்களிலெல்லாம் தேவிகளை பிரதிஷ்டை செய்து ஈசனோடு ஈஸ்வரிகளையும் தரிசனம் செய்து ஆனந்த பரவசம் அடைந்தார். பிறகு தம்முடைய சத்தியலோகத்திற்கு புறப்பட்டு சென்றார். பிறகு பிரமனுக்கு கண்கள் இரண்டும் குருடாகிவிட்டது. அதற்கு சரஸ்வதி தேவியே பரிகார முறைகளை கூறினார். காயத்ரி மண்டபத்துக்கு அடியில் பிலாகாசம் எதுவரையில் இருக்கிறதோ அதுவரையிலும் குண்டலினி கிரகம் எனும் பெயரால் பூர்வீகத்தில் ஈஸ்வரனால் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்தை நீங்கள் காலால் மிதித்து விட்டீர்கள். அதனால்தான் உங்களுக்கு கண் பார்வை போய்விட்டது. இனி நீங்கள் முன்போலவே அந்த இடத்திற்கு சென்று ஸ்ரீசக்கர பூஜையை செய்து வருவீர்களானால் உங்களுடைய இழந்த பார்வையை நீங்கள் மீண்டும் பெறுவீர்கள் என்று கூற, அதன்படி நான்முகன் தன் பத்தினியோடு காமகோட்டத்தை அடைந்து ஸ்ரீசக்கர பூஜையை செய்து ஸ்வர்ண காமாட்சியை கண்குளிரக் கண்டு மகிழ்ந்தார். இந்த காமகோடி பீடத்தில் யாராவது காலை வைத்து மிதித்து அதனால் பாவங்களுக்கு உட்பட்டால் அவன் இந்த ஸ்வர்ண காமாட்சியை தரிசனம் செய்த உடனேயே அந்த பாவங்களிலிருந்து விடுபடுகிறான்.